பல பேர் என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு அட்ராக்ஷன், மக்கள் வந்து நடிகர்கள்ன்ற அட்ராக்ஷன்ல கவர்ச்சியில போய் விழுந்துடுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். கவர்ச்சின்றது ரொம்ப நாள் தாங்காதுங்க. கவர்ச்சியும் தாண்டி ஒரு மனிதன் மேல ஒரு ஈர்ப்பு வரும். அது அன்பா மாறி என்ன செய்ய வைக்கும் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரோ அதை செய்ய வைக்கும். அந்த விஷயத்த நம்ம எப்படி நல்லதா யூஸ் பண்ணிக்கிறோமா கெட்டதா யூஸ் பண்ணிக்கிறோமான்றது நம்ம கையில தான் இருக்கு. தலைவர் விஜய் அவர்கள் காலத்துக்கும் ஒரு ஆக்டரா இருந்து அவர் கீழே இருக்கிற மக்களை தனக்கு கீழே இருக்கிற ரசிகர்களாவே பார்க்காம ரசிகர்கள் தன்னை நோக்கி படையெடுத்து தன் படங்களை ஓட வைக்கும் அந்த மாதிரி ஒரு மனிதர்களாவே பார்க்காம அவர்களை வந்து அரசியல் வயப்படுத்தி அவங்களையும் ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய வைக்க யோசிக்கிறாரு அப்படின்னும் போது இது தாராளமா வரவேற்கலாம். ஆக்டர் விஜய்ன்றவரு நடிப்பை விட்டுட்டு அரசியல் அப்படின்ற களத்துக்குள்ள இறங்கி தன்னுடைய ஒரிஜினாலிட்டியோட உள்ள வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஒளிச்சு வச்சு பேப்பரை பேசல, ஓப்பனா எல்லா மக்கள் முன்னாடியும் பேசுறாரு. தன்னுடைய ஒரிஜினாலிட்டியோட தான் இருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளை பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை விட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்காங்க, கத்தி வந்து டைலாக் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, கவர்ந்து இழுக்க பாக்குறாங்க மக்களை. வித்தியாசம் புரியுதுங்களா? நடிகர் சாதாரண மனிதரா மாறி மக்களுக்குள்ள இணைய பாக்குறாரு. ஆனா சாதாரண அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, இப்ப வந்து நடிப்பு திறனை கொண்டு வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. யார் உண்மையானவங்க நம்ம கண்ணுக்கு நம்ம தான் தெரிஞ்சுக்கணும்.